கேஆர் அவர்கள் ஆமாம் ரொம்ப மென்மையானவர் ரொம்ப வன்மையானவர் ஆமாம் தயாரி சங்கத்தில் தலைவராக இருந்திருக்கார் அந்த நேரத்தில் நடை சங்க தலைவராக வந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போது ஒரு படத்துக்கு நான் இணைய இயக்குனர் அந்த படத்துக்கு பெரிய பெரிய பிரச்சனை வந்துச்சு படமே முடிய முடியாத சூழ்நிலை படம் தான் முடிஞ்சு நினச்சோம் அப்போ நானும் இந்த போய் தான் கேஆர்ஆரை பார்த்தோம் அந்த பஞ்சாயத்து அவர் தான் கையில் எடுத்தார் அதை அப்படியே கொண்டு கேப்டன் அவர்கிட்ட கூட்டி சேர்த்தோம் அன்றைக்கி கேப்டன் அவர்களும் கேஆர் அவர்களும் அந்த படத்தை பஞ்சாயத்து உள்ள வேலைன்னா படங்கள் சேர்க்காது ஏன்னா ஒரு பொறுப்பில் உள்ளவங்க ஒரு ஒரு படத்துக்கு கொண்ட ஹெல்ப் தான் அது அது இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி நன்றிதை வச்சுக்கிறேன் எங்கள் யார் சார் ராஜன் சார் பேசினார் கொலம் கொழம்பீர் எனக்கு மட்டும் இல்லை மீடியாக்கெல்லாம் பெரிய குழப்பமாக போயிருக்கோம் என்ன சொல்ல வரார் அப்படின்ட்டு விக்ரம் சார் படம் ஒன்று வானத்தை போல் அதில் எல்லோரும் நல்லவங்களாக இருப்பாங்க ஹீரோ ரொம்ப தங்கம் ஹீரோயின் அதை விட தங்கம் தம்பிங்க முத்து சின்ன வைரம் எல்லாரும் நல்லவங்க இருப்பாங்க கூட கட்டணம் இருக்காது கெட்டா இருக்க மாட்டான் அது மாதிரி தமிழர் எல்லா தலைவரும் சொல்றாரு எல்லோரும் நல்லவங்களாம் நம்ம நம்பணும் நீங்க சொன்னீங்க சினிமா இருந்து விஜய் சார் போறாரு வாழ்த்துங்க அவருக்கு அட்வைஸ் பண்ணீங்க எம்ஜிஆர் மாதிரி நீங்க வாங்க சந்தோஷமா இருந்துச்சு அவங்க லிஸ்ட் போட்டிங்க பாருங்க ஆமா நீங்களோட இழுத்து விட்டோம் அப்படின்னா எங்க ஜெய் இல்ல இல்ல நீ எல்லாரையும் சொன்னீங்க எங்களை சொல்லல அப்ப நாங்க யாரு இப்போ அவர் நல்ல வரோம் இவர் நல்ல இவர் வந்து தானே தலைவனா இவர் தங்க தலைவனா அதனால சொன்னா எங்களை குழப்பாம பத்திரிக்கை குழப்பாம சொன்னதான் கண்டன்ட் இப்ப என்ன எழுதுவாங்க யார் பத்தி எழுதுவாங்க அவங்க நான் போ நான் தான் இப்போ தெளிவாக பேசிக்கிருக்கேன் அதனால் இங்கே ஏற்பட்ட தலைவர்கள் சரியான தலைவர்கள் இல்லை நான் சொல்கிறேன் ஓப்பா சொல்கிறேன் விஜய் சார் சரியான தலைவராக வர வேண்டும் எதுவாக இருப்போம் அப்புறம் நான் சொல்லணுங்களா இவர் சொல்லுவாரா சினிமாவில் நன்றியே இல்லையே வரான் நன்றியோடு நன்றியோட பேசினா ரூபாய் பண்ணிக்கிட்டு சொல்லணுங்களா ரெண்டு ரூபாய் கூடாதுல நான் என்றைக்கும் விஜயோட விசுவாசி பெரிய தலைவராக வரணும் ஓகே நீ வரலாம் நீ ஏட்டா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது சாங்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளை கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி எழுத்துருச்சு பன்னீர் பூசுமல் ஞாபகம்ச்சு எனக்கு அதுக்கு ராஜசார் அவளுக்கு வந்து அலையழுதுல ஞாபகத்துக்கு வந்துடுச்சு ஆயிரம் தாமரை முட்டுக்கலே அந்த அதுவும் ஞாபகத்துக்கும் ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்கல்லே தாமரை ஹிட்டு தானே நல்லா அலையிழவு வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்களே மிகப்பெரிய ஹிட் சாங்கு அதனால ராஜேஸ்வரர் வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்கள் வந்து ஞாபகத்துக்கு வந்துடுச்சு அது எப்பவுமே மலரும் அது வாடாது அது நீங்கள் ஓடிடுவீங்க தாம தாமரைக்கு வாட்டமே இல்லை எப்பவுமே அதனால் எனக்கு அப்போ அப்புறம் பன்னீர் புஷ்பங்கள் மெல்ல பேசுங்கள் நிறைய படங்கள் வந்து அப்படியே வந்து போச்சு இதயத்தை திருவிடாதே நிறைய சில படங்கள் வந்து போச்சு இந்த படம் வந்து அப்படியே நம்மளை அப்படியே டென்த்து படிக்கும்போது ப்ளஸ் டூ படிக்கும்போது அந்த ஞாபகத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு அது மாதிரி சாங்ஸ் இளையராஜா இசைஞானி இளையராஜாவோட ஆயிரத்தி நானூற்றி பதினேழாவது படம் இந்த சாணி யாருமே முடிவெடுக்க முடியாதுமே இளையராஜா மட்டும்தான் சிலர்லாம் எண்ணிக்கையில் போகும் இது எண்ணிக்கையில் ஒவ்வொன்றும் நம்பிக்கை ஒவ்வொன்றுமே பொக்கிசம் இல்லை அந்த பள்ளி பருவத்து பாடலாம் பார்க்கும்போது இன்னும் அப்படி இசைஞானியோட திறமை இன்னும் அப்படியே இருக்கு இந்த நேரத்தில் ஒரு நம்மளுக்கு ஒரு வேதனையான விஷயம் என்னம்னா என்னென்னா நம்ம கொஞ்சம் சோகமாக இருக்கும்போது துக்கமாக இருக்கும்போது கேட்டால் தான் அதை மனதுக்கு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த ஷோ கொஞ்சம் குறையும் சில துகம் அப்படியே அப்படி பண்ணும்போது அது படிக்காத படுத்துகிற பாட்டு வருவேன் ஊரத்து தெரிஞ்சிக்கிட்டே தான் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி அதை கேட்டாலே கொஞ்சம் குறைஞ்சிடும் அப்புறம் நிறைய சாங்ஸ் இல்லாச்ச சாங்ஸ் அப்போ நமக்கு துக்கம் வரும்போதும் வேதனை வரும்போதும் இல்லாச்ச சாங் கேட்டால் அது போயிடும் ஆனால் சமீபத்தில் இழந்த வாழ்க்கையிலே மிகப்பெரிய துயரம் அவரோட மகளை இழந்தது ஒரு ஒரு மனிதனுக்கு என்னென்ன இழப்பு வரலாம் சொத்தை இழக்கலாம் தான் தாய் தந்தையை இழக்கலாம் மற்ற சொந்தங்களை இழக்கலாம் பெத்த பிள்ளை இழக்கிற மாதிரி ஒரு துயரம் ஒரு மனுஷனுக்கு எதுவுமே இல்லை அது அது மாதிரி எந்த மனுஷன் வந்துடக்கூடாது ஒரே பொண்ணு பௌதாரணி அந்த இழப்பை பார்க்கும்போது இல்லாச்சை விட்டு தான் போனோம் இல்லாத வேறு பார்த்தோம் வந்ததுக்கப்புறமும் நமக்குள்ள ஒரு பெரிய என்னென்னா ஏ நமக்கு துக்கமாக இருக்கும்போது அவர் சாங் கேட்டு நம்ம ஆறுதல் தேடிக்கிட்டோமே இப்போ இன்னைக்கு அவருக்கு பெரிய துக்கம் அவருக்கு ஆறு சொல்லு யார் ஆண்டவன் சொல்லணும் ஆண்டவன் தான் ஆறுது ஏன்னா ஒரு அவர் ஆன்மீகவாதி கடவுளை நம்புறவர் அவர் தான் அவருக்கு அருள் சொல்லணும் அவருக்கு தான் தைரியத்தை கொடுக்கணும் இந்த மாதிரி மூலயமா ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன் ஆதிராஜன் இவனுடைய சிலந்தி படம் எடுத்து மிகப்பெரிய ஹிட் நல்ல பேர் அதில் அவருக்கு இப்போ காதல் கதையை தொற்றுருக்காரு எல்லோரும் நல்லா நினச்சி நல்லா நினச்சிருக்காங்க பள்ளி பருவத்தில் யுவலட்சுமியா ஆமாம் யுவலட்சுமி அந்த ஃபேஸு கலையான ஃபேஸ் ஆரம்பத்தில் சுபலட்சுமி ஊற்றுனாங்க சுபலட்சுமி நிறைய பேருக்கு அவங்க மறக்க முடியாது லவ் பார்த்து இன்னமும் அந்த முகம் அப்படியே ஒரு கலையான ஒரு ஹோம்லியான லுக்கு அப்புறம் கார்த்தி சார் நடித்த படம் ஆகத்தின் இயக்கத்தில் என்ன பண்ணுறது சது ஒவ்வொருத்த சிதை அதனால் நாலஞ்சு கூட பார்த்தேன் அப்பவே அதில் ஒவ்வொரு ஃபிலிமில் அந்த சுபலட்சுமி அவ்வளோ அழகாக இருப்பாங்க அந்த சுபலட்சுமி அந்த ஹோம்லி லுக்கு வந்து லட்சுமிக்கு இருக்குது ஆமாம் லட்சுமி கரட்சி மங்கள ஓகே அப்புறம் அதில் கதாநாயக நடித்தவங்க அவங்க சனாமிகா நம்ம பிரஜன் அவர் ஆக்டிங்கில் பின்னிடுவார் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெட்டிப்படம் அமைஞ்சு நல்ல ஒரு ஹீரோ மலம் வரணும் வாழ்த்துக்கள் நம்ம எல்லாருமே காதலை கடந்து வந்திருப்போம் டென்த்து போதும் சரி இல்லை ப்ளஸ் டூல எங்கேயோ ஒரு காதல் வரும் அதுக்கப்புறம் காதலில் தோல்வி அடைஞ்சமே பாக்கியசாலி வெற்றி அடைஞ்சோமே முடிச்சு காலம் வாழ்க்கை பூரா போச்சு இருக்குது ஏன்னா ஏன் பேக்கெட் ஒரு பொண்ணை காதலிச்சது அதில் தோழி அடைஞ்சிட்டு நம்ம வேறு யாராவது கல்யாணம் கூட இந்த காதல் நினைக்கும் போது பசுமையாக நினைவுலாம் வரும் அது பொண்ணை காதலித்தது அது பொண்ணை கோயிலில் பார்த்தது ஸ்கூலில் பார்த்தது ஞாபகம் வந்துட்டே இருக்கும் அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டு வருஷம் நினச்சிட கஷ்டப்பா நடா அப்படின்ட்டு நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது லைஃப்பில் பூஜ்ஜியமாயிரும் அதனால் காதலில் வெற்றி அடைஞ்சவன் லைஃப்பில் தோத்து போயிட்டான் காதலில் அடைஞ்சவன் லைஃப்பில் நம்ம பசுமையான நினைவுல அப்படியே தாங்கி விற்பான் ஜெய்ச்சிட்டான் இன்னொன்று நான் முக்கியம் சொல்லிட்டு நான் விட விட்டுறேன் எப்படின்னா இப்போ நம்ம டென்த்துலேயோ ப்ளஸ் டூலேயோ லவ் பண்ணியிருப்போம் ஒரு பொண்ணை அது கல்யாணம் எங்கேயோ போயிருக்கும் நம்ம யாரோ கல்யாணம் வாழ்ந்துட்ருப்போம் எல்லாருக்கும் இந்த ஃபஸ்ட் லவ் முதல் லவ் மறக்கவே முடியாது எதாவது காதல் அப்படின்னு சொன்னாலே நமக்கு அந்த டென்த்து படிக்கும்போதோ ப்ளஸ் டூ படிக்கும்போது அந்த பொண்ணு இப்போ அந்த பொண்ணோட முகம் லவரோட முகம் அது வரும் இந்த படம் பார்க்கும்போதும் அந்த பள்ளி பருவத்தில் காட்டும்போது நமக்கு போயிடுச்சு எனக்கு போயிடுச்சு உதயகுமார் சார் போயிடுச்சு ராஜன் சார் போயிடுச்சு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டில் போயிடுச்சு ஆமாம் நீங்கள் தான் அப்படியே பார்த்தீங்கல்லையா அப்படிங்க நான் ஃபீல் பார்க்குறேன் ஒரு அப்படியே போ மூஞ்சி பார்க்குறேன் ஆகா தலைவருக்கும் க்ளாஸ் போது இருக்குது அப்படின்ட்டு ராஜன் சார்லாம் வேறு மாதிரி ஃபிட் பண்ணிட்டாரு எங்களுக்குலாம் இருபத்தஞ்சு வருஷம் போகுது அவருக்கு ஐம்பது வருஷம் முன்னாடி போயிருச்சு வித்தியாசம் காலங்களும் வித்தியாசம் எல்லாருமே சாங்கை வந்து அவங்க பேக் ஃபாஸ்பாக் போயிட்டுருக்கு அதே மாதிரி நாற்பது நாற்பது வருஷம் பத்து வருஷம் கழித்து நினச்சி பார்ப்போம் அதே முகம் ஸ்கூலில் பார்த்து அந்த ஞாபகம் வரும் அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழித்து நினச்சி பார்ப்போம் அது ஞாபகம் வரும் நாற்பது வயசுலேயும் நம்ம இருபது வயசில் என்ன லவ் பண்ண நினச்சி பார்ப்போம் அந்த பாவட தவணி அந்த ரெட்டச்சடை இதெல்லாம் உங்களுக்கு சேலையாக இருக்கலாம் எனக்கு பாவட தவணி என்ன இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் இதை நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கணும் அறுபது வயசுலேயும் முதல் லவ் அப்படிங்கும்போது அந்த ஸ்கூல் படித்த அந்த லவ் மூணு தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரே வயசையும் ஆண்கள்லாம் உசாராயிருக்குங்க காதலுக்கு அப்புறம் ஒரு முப்பது வருஷமும் இருபத்தி நாற்பது வருஷமும் கழித்து நம்ம ஊருக்கு போவோம் அப்போ சொல்லுவாங்க உன் லவர் உன் ஆள் வந்துக்கிட்டா அப்படிமாங்க போய் பார்த்துடாதீங்க முடிஞ்சு கதை ஏன்னா நம்ம பார்க்கும்போது அப்படியே ஸ்லிம்மாக சிம்ரன் மாதிரி அப்படியே ஹோம்லியா சொன்ன சுபலட்சுமி முகம் இருக்கும் சிம்ரன் இடையே இருக்கும் பாவடையெல்லாம் போட்டு அவ்வளோ அழகாக தேவமாக இருந்திருக்கும் நம்ம இருபத்தி விஷயம் பார்த்தோம்னா அந்த இடை இருக்காது நான் சொல்ல என்ன முகம் நினைச்சாலும் அந்த முகம் படிக்கும்போது அந்த அந்த முகத்தையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்ப்போம் ஒத்து வராது அவ்வளவுதான் என்னடாது பையன் என்னென்னா என் பொண்ணுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் வாங்க கையால் இதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்தோம்னா இப்போ அடுத்த யாராக முதல் காலில் பேசும்போது அந்த தேவதை வந்தால அவன் வரமாட்டான் கடைசியாக பார்த்தோம் பாருங்க இதுதான் வந்து நிற்கும் மனுஷன்லாம் புரிஞ்சு பசுமை நடுவில் வராது அந்த முகமும் வராது எதுவும் வராது அதனால எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் உதயகுமார் சார் உட்பட ராஜீவ் சார் உட்பட சினேகன் உட்பட சினேகன் அவரு பிரச்சனை இல்லை அவர் எப்ப பார்த்தா ஓகேன்ற அவர் ஏன்னா இந்த கட்டுப்பிடி வைத்த மன்றவங்களுக்கு வயசுலாம் ஒரு பிரச்சனை இல்லை அதனால அவர் சினேகன் சார்ல இந்த லிஸ்ட்ல சேர்க்க முடியாது நான் என்ன மாதிரி உதயகுமார் சார் அவளை சொல்றேன் அதனால நம்ம லவ் பண்ணமா ஃபர்ஸ்ட் லவ்வா அது எந்த வருஷம் நினச்சி பார்த்தோமா அந்த முகத்தை நினச்சி பார்த்தோமா அப்படியே வாழ்க்கை கிடச்சிடணும் சா கிடக்கும் போது லவ்னா அந்த முகம் வரணும் தேவை வரணும் செத்து போயிடணும் இடையில போய் பாய் இருஷம் நினச்சி ஒரு லவரை பார்த்தோம்னா லைஃப் காலி அதனால் பசுமையான நினைவுகளோடு வாழ்வோம் பசுமையான நினைவரோட இருப்போம் முதல் லவ் நினைப்போம் முதல் காலி நினச்சிட்டே இருப்போம் வீட்டில் ஓர பிஸ்டணும் சார் இப்போ தான் வீட்டு சரி சாரி ஸோ ஓகே இது ஏதாவது இப்போ லவ் படத்தை காட்டி மெய் மறக்க வச்சு இதெல்லாம் பேச வச்சுருங்க இவர் சந்திக்க போகிறேன் நன்றி வணக்கம் இந்த படம் நினைவில்லாம் நீயடாக மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஆதிராஜன் வெற்றி கரமான இயக்குநராக உருவாக வேண்டும் பிரஜன் எல்லாரும் இங்கே அடுத்த நடிகர் எல்லாருமே வெற்றி படத்தில் நடித்து மிகப்பெரிய புகழை அடைய வேண்டும் அனைவருக்கும் வணக்கம் நன்றி